நமோ ரமணா. எதேச்சியாக ஃபேஸ்புக்கில் தான் நினைக்கிறேன், யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் படித்தது. மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் வந்து மகாபெரிவாளை பார்க்குறார். எப்போன்னா கடைசியாக மகாபெரிவா வந்து மகா பிரம்ம நிர்வாணம் அடைகிற ஜனவரி எயித் அன்னைக்கு நைன்டீன் நைன்டி ஃபோரில் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் வந்து மகாபெரிவாளுக்கு வந்து ஏதோ ஒரு கோவில் பிரசாதத்தை வாங்கிட்டு போகிறார். அவள் உள்ளே யாரும் அலோவ் பண்ணுறதுக்கு அவருக்கு அலோவ் பண்ணுறது என்ன, ரொம்ப பெரியவா தான் ரொம்ப இதுவாக இருந்தாலே படுத்துட்டு தானே இருந்தால். அப்போ வந்து சிஷ்யாள்கிட்ட போய் கொடுத்து இந்த பிரசாதத்தை கொடுத்துருங்கோங்கிற, இல்லை அவளுக்கு என்ன தோணித்தோ தெரில, நீங்களே போய் கொடுத்துருங்கோன்னு சொல்கிறா அன்றைக்கி. அதனால் பட்டு சாஸ்திரிகள் போகிறார். போயிட்டு அந்த பிரசாதத்தை வந்து யாருன்னு சொல்கிறார். பக்கத்தில் இருக்க சிஷ்யார் கொஞ்சம் சத்தமாக சொல்கிறார் போல இருக்கு. ஆ அப்படிங்கிறாராம் பெரிய மகா பெரியவா. அதுக்கப்புறம் வந்து செய்கை காமிக்கிறார். இவர் போய் பிரசாதத்தை கொடுக்குறார். எந்த ஊர் பிரசாதம் என்னமோ சொல்கிறார். அதெல்லாம் எனக்கு மனசில் பதியல. அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டில் போட்டிருந்தது எனக்கு மனசில் பதிஞ்சது பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோவில் பிரசாதத்தை வாங்கி பெரியவா இது பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் சொல்கிறார், எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ அப்படின்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு பட்டு சாஸ்திரிகள் வந்து நின்றுட்டு இருந்தார் அப்படியே கை கூப்பிண்டு. ரெண்டு மூணு தடவை எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ, எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ அப்படின்னாராம் பெரியவா. அதுக்கப்புறம் மகா பெரியவா பேசவே இல்லை. ரெண்டு மூணு மணி நேரத்துலலாம் பிரம்ம நிர்வாணம் ஆகிட்டார் போல இருக்கு. அந்த ஒரு இன்சிடெண்ட்டாக அவர் நிகழ்ச்சியாக சொல்லியிருந்ததை பார்த்தேன். அந்த ஒரு கருணையே வடிவான ஜெகத்குரு வந்து ஒரு ஒரு குரு பக்தியில் நம்மளை தள்ளுறது, அந்த பராசக்தி அம்சமாக நம்மளுக்கு வந்து சக்தி கொடு, தேகபலம் தா, பாதபலம் தா அப்படின்னா அந்த பலத்தை கொடுத்து நம்ம குரு எந்த குருவை நம்ம ஃபாலோ பண்ணாலும் அந்த குரு மேலே ஒரு ஈடுபாடை உண்டு பண்ணக்கூடியவர். ஈஸ்வர பக்தியை விட ஒரு படி குரு பக்தி மேலடா அப்படின்னு சொல்லி உன்னோட குருவை நீ சொல்லி தியானம் பண்ணிகிட்டே வா அப்படின்னு அவாவாலோட குருவுக்கு ஒரு மகிமையை பெரியவா சொல்லியிருக்கார் மகாபெரிவா. அதை நம்ம வந்து காஞ்சி பெரியவாளை நினச்சிட்டாலே காமாட்சியை நினச்சிட்டா மாதிரி கொஞ்சம் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஸ்வரூபிணி, சர்வாதாரா சுப்பிரதிஷ்டா, சரஸ்வத் ரூபதாரிணி, அஷ்டமூர்த்தி ரஜாஜயித்ரி, லோகயாத்ரா விதாயினி, ஏகாக்கினி, பூமரூபா, நித்வைதா துவைதவர்திச்சா, அன்னதா வசுதா விருந்தா, பிரம்மாத்மைக்கிய ஸ்வரூபிணி அப்படின்னு மகாபெரிவாளை வந்து நம்ம நினச்சிட்டாலே காமாட்சியை நினச்சிட்டா மாதிரி தான். காமாட்சியும் மகாபெரிவாளும் வேற இல்லை. எப்படி சேஷாத்ரி சுவாமிகள் வந்து காமாட்சி ஸ்வரூபமாக திருவண்ணாமலையில் அனுகிரகம் பண்ணாரோ அதே மாதிரி தான் காஞ்சிபுரத்தில் காமாட்சியே தான் மகாபெரிவாளாக வந்திருக்கா. அதை அந்த முகத்துலேயே எனக்கு தீர்க்கமாக தெரியறது. அது என்னமோ எனக்கு இப்போ இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு தோணித்து அதை சொன்னேன். இப்போ அதனால தான் வந்து பெரியவா புராணத்துலேருந்து ஏதோ ஒரு இது பார்த்தேன். ஒரு மாமா கூட சொல்லிகிட்டு இருந்தார். அவர் வந்து கெமிக்கல் இன்ஜினியராக கை சுத்தமாக இருக்கணும்னு வேலைக்கு போகும்போது பெரியவா வந்து சொல்லியிருக்காரு. அவள் அப்பா அழைச்சின்னு போகும்போது பெரியவாளுக்கு ஆசீர்வாதம் வாங்கும்போது. அதுக்கப்புறம் எம்டி திவாரியா யாரோ சொல்கிறார் பேர். அவர் வந்து கடைசியில் வந்து அவள் மேலதிகாரிக்கும் இவருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் மேரு பூஜையெல்லாம் பண்ணின்னு வந்திருக்கார். மகாபெரிவாலே அவருக்கு வந்து அந்த மேருவை கொடுத்துருக்கார். அதாவது அவள் ஆற்று இதை இவர் மகாபெரிவா அவ ஃபோர் ஃபோர் ஆன்சஸ்டர்ஸ் அவள் தாத்தா கொள்ளு தாத்தா அப்பா பண்ணதை இவர் எடுத்துன்னு போய் கொடுத்து பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு வந்து அந்த ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணிட்டு அந்த மாமா இருந்திருக்கார். எனக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரில, அது ஒன்று பார்த்தேன். அதுக்கப்புறம் பெரியவா சத்தாரா போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடம் தங்கின இடம்னு சொல்லி அதில் வயலில் வேலை செய்கிறவருக்கு இப்போது டூ தௌசண்ட் டென்னில் வந்து ஏதோ ஒரு கண்ணுக்குட்டி ரொம்ப நாழி கத்தின்னு இருக்கும் பொழுதோ இன்றைக்கி அபிஷேகம் பண்ண அந்த குருக்கள் யாரோ வரணும் போல இருக்கு, அவன் வரமாட்டான், பால் இது மாட்டை கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுன்னு திடீர்னு வந்து பெரியவா வந்து சொல்லியிருக்கார், நேரில் தென்பட்டிருக்கார். அதே மாதிரியே அதிலே இன்னொரு ஆள் கூட இதே மாதிரியே பார்த்துருக்கார் பெரியவாளை வேற ஒரு அக்கேஷனில் ராத்திரி வந்து அந்த ரூமில் அந்த அந்த ரூமை வந்து அந்த மாமா பெரியவா புராணம் அந்த மாமா இருக்கார், அந்த மாமா அதை ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சு இங்கேருந்து தான் பெரியவா சத்தாராலாம் போனது, இங்கே தான் அந்த ஒரு கிணறு எல்லாம், எனக்கு எந்த இடம்லாம் தெரியல, அந்த யூடியூப் இது வேணால் நான் அதுக்கப்புறம் பார்த்தேன்னா முடிஞ்சால் அதில் போடுறேன். அப்படி ஒரு அமானுஷ்யமாக அந்த தேகத்தில் காட்சி கொடுத்துருக்காரு. எப்படி நம்ம ரமணரும் வந்து நிறையா அந்த மாதிரிலாம் நிறையா ரிப்போர்ட் பண்ணியிருக்கா. பெருவிலெல்லாம் பகவானை வந்து பார்த்ததா, சமாதிக்கு அதுக்கப்புறமே பகவானை வந்து பார்த்ததா, பகவான் தன்னை கைட் பண்ணி இங்கே கூட்டின்னு வந்ததா. ஒன்றுமே இல்லை, சுப்பிரமணியம் சார் இப்போ இல்லை பெங்களூர்லேருந்து அவரே அவளோட ஒய்ஃப்க்கும் சுப்பிரமணியம் சாருக்குமே அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவள் ஒய்ஃப் பகவானை முன்னாடி பார்த்தது கிடையாது. பதினெட்டு வயசில் ரமண மகரிஷி பதினெட்டு வயசு பையன் மாதிரி ஒருத்தர் வந்து காரில் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இறங்கி போனார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரமணாசிரமத்துக்கு வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே இவர் தான் இவர் தான் இவர் தான் இந்த பையன் தான் நம்ம கிருஷ்ணகிரி கிட்ட கார் நிற்கும் போது வந்து நம்ம காரில் உட்காந்துட்டு போனது அப்படின்னு அந்த அம்மா வந்து நிகழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி குரு எங்கேயுமே போகல. ஞானானந்த குரு சுவாமிகள், ஞானா தாத்தா அப்படின்னு எங்கள் நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒரு ஒரு ஆன்ட்டி சொல்லுவாங்க. அந்த ஞானானந்த சுவாமிகள் வந்து யாரோ டெல்லியில் பார்த்துருக்கா. டெல்லி ட்ரெயினில் போகும்போது ஸ்லீப்பர் கிளாஸில் வந்து பார்த்துருக்கா. அந்த மாதிரிலாம் வந்து குரு வந்து என்றைக்குமே இருக்கார், குரு போகவே இல்லை. லக்ஷ்மண சுவாமி, ரமணர் இவெல்லாம் போகவே இல்லை எங்கேயும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ லக்ஷ்மணாய சொல்லிகிட்டே இருப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ லக்ஷ்மணாய, ஹரே ரமணா ஹரே லக்ஷ்மணா ஹரே ரமணா ஹரே லக்ஷ்மணா ஹரே ரமணா ஹரே லக்ஷ்மணா, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.